வணக்கம், நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இப்போ நேற்று வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு கொலை வழக்கில் வந்து சென்னை வந்து சென்னை செஷன்ஸ் கோர்ட் வந்து 2021-ல் வந்து 9 பேருக்கு, அதாவது 7 பேருக்கு வந்து தூக்கு தண்டனை, மீதி இருக்கிற 2 பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருந்தாங்க. நேற்று ஒரு தீர்ப்பில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து அந்த டாக்டர் சுப்பையா அந்த கொலை வழக்கில் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. கீழ் மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பையும் ரத்து செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து இதில் என்ன அடிப்படையில் இதை செஞ்சாங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்னடா இது கீழே ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கொடுத்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் எப்படி நம்ம விடுதலை செஞ்சாங்க, அது போல் நிறைய பேர் அதை கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த விளக்கம். அதாவது மிக முக்கியமானது என்னென்னா, போலீஸ் விசாரணையில் வாக்குமூலம் தான். அதாவது கண்ணால் பார்க்குற சாட்சியை வந்து கரெக்டான நேர காலதாமதம் இல்லாமல் அதை வந்து உடனே வந்து அது கண்ணால் பார்த்து ஐ விட்னஸ் வாக்குமூலத்தை உடனே வாங்கணும். இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த வழக்கில் பார்த்தீங்கன்னா காலதாமதமாக அந்த விட்னஸை வந்து கண்ணால் பார்த்த சாட்சி வந்து காலதாமதமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா சாட்சிகள் கண்ணால் பார்க்குற சாட்சி தான் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து காலதாமதம் ஆனது. அந்த அடிப்படையிலையும் அதாவது அந்த வழக்கில் வந்து சொத்துக்காக ஒரு நபர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அந்த டாக்டர் இவருக்குனால அப்ரூவல் ஆகியிருக்காரு. அப்ரூவல் ஆன அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஸ்டேட்மெண்ட், அதாவது போலீஸ் கொடுக்குற ஒரு வாக்குமூலத்திலையும் நீதிமன்றம் கொடுக்குற வாக்குமூலத்தையும் முன்னுக்கு முரணாக இருந்தது. இந்த அடிப்படையில் கீழமை கொடுத்த மாவட்ட நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த வழக்கை அந்த ஆயுள் தண்டனை அந்த தூக்கு தண்டனையும் ரத்து செஞ்சு இவங்கள 9 பேரும் விடுதலை பண்ணியிருக்காங்க. அதுதான் நேற்று கொடுத்த இந்த டாக்டர் சுப்பையா கொடுத்த தீர்ப்பில் இதுவாகுது. அப்போ இது நம்ம இந்த இதை வந்து நிறைய இளம் வழக்கறிஞர்களுக்கு என்ன நம்ம சொல்ல வரோன்னா, மிக முக்கியமானது என்னன்னா ஒரு சாட்சிகள் தான் மிக முக்கியமானது. அப்போ சாட்சிகள் வந்து கண்ணால் பார்த்த சாட்சிகள்லாம் வந்து போலீஸாரை வந்து தகுந்த நேரத்தில் விசாரணை செய்யணும், அவங்கள்ட்ட வந்து வாக்குமூலம் வாங்கணும். அது முன்னுக்கு முரணாக இருந்ததுன்னா இது போல் வந்து நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் ஈஸியாக வந்து அந்த கேஸை வந்து விடுதலை பண்ணுறதுக்கு வாதாடி விடுதலை பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த இதோடைய கருத்து. அப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, சாட்சிகள் வந்து போலீஸார் தகுந்த நேரத்தில் விசாரிக்கணும், வாக்குமூலத்தை தகுந்த இதில் இது பண்ணணும். அதுதான் இந்த கருத்து. நன்றி, வணக்கம்.